bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சம்பந்தமான எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் பேசி வந்தாலும் கூட இந்த மாத ராசி பலன், தமிழ் மாதத்தினுடைய சோழி பிரசனத்தின் மூலமாக சொல்லுகின்ற இந்த பலனுக்கு என் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். காரணம் என்னன்னா, நாளும் கோளும் செய்வதை போல வேற எதுவும் செய்யறல, நலிந்தவருக்கு நாளும் கோளும். அந்த வகையில பார்க்கும்பொழுது கும்பம், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பரிபூர்ணமாக வேண்டிக்கிறேன். நல்லோர் ஒருவர் உளரே, யாரோ ஒருத்தர் சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, உறவு இல்லை, அவர் நட்பு இல்லை, யாரோ ஒருத்தர் எங்கேருந்து நீங்கள் நல்லா இருங்க என்று இறைவனுடன் பிரார்த்தனை செய்வது பலம் அதிகம். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பம், கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த மாசி மாதத்தில் பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து விட்டதெல்லாம் கவலைப்படாதீர்கள். உடல்நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எப்பவோ ஏதோ ஒரு காலத்துல நாம் செய்த தவறு இன்று விஸ்வரூபம் எடுத்து பாம்பு போல் படம் எடுத்து நம்மை பயமுறுத்தி நம்ம நிம்மதியை குலைப்பதற்கு பெயர் தான் ஜென்ம சனி ஜென்மம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கும்பத்தை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழரை சனி இருந்திருப்போம். ஜென்ம சனின்னா என் அனுபவத்துல சொல்றேன் கும்பராசி சகோதரிகளே சகோதரிகளே, எப்பொழுதோ என்றோ செய்த தவறு, அது யாருக்கோ செய்த தவறு, தெரிந்து தெரிந்தோ தெரியாமல் செய்தோ அந்த தவறு இன்று இன்றைய காலகட்டம், இந்த ஜென்ம சனி காலகட்டம், அந்த ஏழரை சனியுடைய காலகட்டத்தில் கடுமையான பாதிப்புகளை தரும். எப்படி தரும்னா பயம் தரும், அடி வயிற்றுல பயம் தரும், ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் செய்யும். கவலையே பட வேண்டாம், கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வருகின்ற காலத்துல தவறு செய்யாமல் மன ரீதியாக உடல் ரீதியாக இருப்பதற்கான சூழ்நிலையை அமைத்துக் கொள்கின்ற சூழ்நிலையே இந்த மாசி மாதம். கும்பராசிக்கு மாசி மாதத்தினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை பாவங்களோ, ஏழு தலைமுறை செய்த சாபங்களோ பாவங்களோ நாம் செய்யாவிட்டாலும் நம் வம்சத்துல யாராவது செஞ்சிருந்தாலோ அந்த சாப பாவங்களை நீக்கினால் மட்டுமே ஜென்மராசியிலிருந்து ஜென்ம சனியினுடைய பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில பார்க்கும்பொழுது தேவகுரு எப்பொழுதுமே உங்களுக்கு துணையாக இல்லாவிட்டாலும் கூட அசுரகுருவாகிய சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்த்த இடத்திலிருந்து அது அரசு துறையா இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், நிறைய உதவிகள் கிடைப்பதற்கும் கேட்ட கடன் கிடைப்பதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்குமான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கலத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். சுக்கிரன் சிறப்பாக இந்த மாதம் முழுவதும் வலம் வருவதனால குடும்பத்தில் நிலவி வந்த சில கசப்பான சில எரிச்சல் கோபங்கள் எல்லாம் மறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற வார்த்தையில யோசிச்சு பேசுங்க. எதிர்கால நலையும் பிள்ளைகளுடைய நலையும் நினைத்து பாருங்கள். அதாவது கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, புதிய திருமணம் செய்ய முயற்சிப்பவர்களும், அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைக்க திருமணமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. காரணம், களத்திரக்காரர்கள் சுக்கிரன் எந்த அளவுக்கு நன்மை செய்கின்றானோ அந்த அளவுக்கு பாதிப்புகளையும் மன ரீதியாக உடல் ரீதியாக தந்து விடுவார். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக சொல்லப்போனால் புதன் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். இதுவரை புதன் புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். யோகக்காரகன். ஒரு மனிதன் நல்ல யோகமாக இருக்கான், அவனுக்கு என்னப்பா யோகம்? அந்த யோகத்தை தரக்கூடிய புதன் இதுவரை கும்பத்திற்கு பலனை தந்ததில்லை, சாதகமாக இருந்ததில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாசி மாதம் புதன் சாதகமாக கும்பத்திலே பிரவேசிப்பதனால நல்ல செய்திகள் வரும். அது வெளிநாடு செய்தியாக இருக்கலாம், வெளிமாநில செய்திக்கலாம், உள்நாட்டு செய்தியாக கூட இருக்கலாம். தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, மழலை பேராக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் புதன் சாதகமாக இருப்பதனால சாதகமாக திரும்பும். அது மட்டும் கிடையாது, பதினாலாம் தேதி முதல் சூரியன் பன்னெண்டில் மறைவதால் கொஞ்சம் மனசுல கொஞ்சம் இனம் கலந்த பயம், ஒரு அச்சம், ஒரு நிலவத்தான் செய்யும். அதாவது என்ன, திடீர் பயணங்கள் வந்து சேரும். அதன் காரணமாக அசதி, உடல் வலியெல்லாம் வரதான் செய்யும். கவலைப்படாதீர்கள். இறுதியில வெற்றி புதனால் சாதகமாக அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். என்னை பொறுத்தவரை கும்பத்துக்கும் மகரத்துக்கும் சனி அற்புதம் என்றே சொல்வேன். கவலைப்படாதீங்க. ஒரு பிள்ளையை கண்டிக்கணும்னா அதுக்கு யாருக்கு தகுதி? தாய்க்கும் தந்தைக்கும் தானே. தாயாக தந்தையாக இருக்கின்ற சனி பகவான் கும்பத்திற்கு அற்புதமான ஒரு நிலையை தரத்தான் போகிறார். கவலைப்படாதீங்க. சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கின்ற ஒரு காரணத்தினால விரய சனியினுடைய ஆதிக்கத்தில் இருந்து ஜென்ம சனியின் ஆதிக்கம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வரும். உடல்நிலையில கவனம் செலுத்துங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. காரணம் என்னன்னா, நீங்க சம்பாதித்த அத்தனையுமே விரய செலவாக போவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான். இந்த ராசியில மூணுல குரு பகவான் தனலாபாபதியான சகாயஸ்தானத்தை சஞ்சரிப்பது ஒரு யோகம்தான். இது ஒண்ணு தாங்க. ஆயிரம் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் இந்த மூணில சஞ்சரிக்கின்ற, அதான் ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் தன லாபாதிபதியான சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு யோகமான பலனை தரும். இதுவரை ராகு கேதுவான தந்த யோக பலன்கள், நல்ல மனைவி கிடைத்தது, நல்ல வாழ்க்கை கிடைத்தது, நல்ல புகழ் கிடைத்தது, நல்ல பேர் கிடைத்தது. அனுபவிக்க முடியாமல் இருந்த தடையாக இருந்த நிகழ்வை தடையை மாற்றி அற்புதமான நிலையில குரு பகவான் தருவார். என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு நான் முன்னாடியே சொன்ன நிலைதான், தேவகுருவாகிய பிரகஸ்பதி எந்த காலத்திலும் அனுகூலமா இருந்ததில்லை. அதே நேரத்துல க களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாகிய சுக்கிரன் துணையாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால கும்பராசி கவலையே பட வேண்டாம். ஜென்மசனியின் பிடியில் இருந்தாலும் பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். ஒரு அருமையான பரிகாரம் என்று நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு வாழ்க்கையில திருப்புமுனை என்று சொல்வேன். தளர்ந்த மனத்திற்கு, அடர்ந்த வனத்திலே தனித்திருக்கும் பொழுது, பசித்திருக்கும் போது, தாகத்தோடு இருக்கும் பொழுது, கவலையோடு இருக்கும் பொழுது ஆறுதல் தருவது போல ஒரு அருமையான நிகழ்வை சொல்கின்றேன். எத்தனையோ ராசிகளை கும்பராசி நீங்கள் கடந்து சென்றாலும் கூட இருபத்தைந்தாம் தேதி வருகின்ற அந்த மாசி மாதம் வருகின்ற அந்த சிவராத்திரியை மறந்துவிடக்கூடாது. காரணம் என்னன்னா, அலட்சியப்படுத்தி விட வேண்டாம். சரி, ஜென்ம சனியுடைய பாதிப்பு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? எப்போதோ நடந்த தவறுக்கான, எப்போதோ செய்த தவறுக்கு இன்று நம்மை பயமுறுத்தும் சர்ப்பம் போல சொன்னல்லவா? நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதிந்து ஏகலிங்கமாக இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுடைய சிவகாமி அம்மன் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி ரெண்டா உடைச்சு அது உள்ள வந்து வெள்ளத்தை கரும்பு சர்க்கரை நாட்டு சர்க்கரையை நிரப்பி நெய் கொண்டோ நல்லெண்ணெய் கொண்டோ தீபம் ஏற்றி சிவனை வழிபாடு செய்யுங்கள். அது மட்டும் கிடையாது, அன்று நடைபெறுகின்ற மகா சிவராத்திரி இந்த ஒரு ராத்திரி கண் விழித்து வீர்களானால் உங்க வாழ்க்கையில எந்த ராத்திரியும் கண் விழித்து கஷ்டப்பட வேண்டாம். நிம்மதியான உறக்கம் வரும், நிம்மதியான மனசு வரும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஆறு கால பூஜையில கலந்துக்குங்க. உங்களால் முடிந்த தேனோ பாலோ பன்னீரோ இல்லை நீரோ, அதுவும் இல்லைன்னா ஒரு சொட்டு கண்ணீரோ விட்டு தொட்டு வணங்கலாம். இந்த ஆலயத்தினுடைய சிவலிங்கத்தை கட்டி பிடித்து கண்ணீர் மல்க சாப பாவங்களை குறைத்து விடலாம். நம்முடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணம் நாம் மட்டும் காரணம் இல்லை என்றெல்லாம் சொல்லிவிடாதீர்கள். ஏழு தலம் இந்த உடல் வருவதற்கு யார் காரணம்? தாயும் தந்தையும் தானே. அந்த மாதிரி அவர்கள் உடலை மட்டும் தரவில்லை, கர்மாவையும் சேர்த்து தந்திருக்கிறார்கள். அந்த கர்மாவை திருப்பதற்கான ஒரு அற்புதமான காலம் இந்த மகா சிவராத்திரி. முயற்சித்துத்தான் பார்ப்போமே. எத்தனை ஆலயங்களின் கதவை தட்டிவிட்டோம், எத்தனை நதிகளில் நீராடிவிட்டோம், பிரச்சனை குறைந்ததா? எத்தனை பரிகாரங்கள் செய்தோம், நிம்மதி கிடைத்ததா? ஒரு முறை இந்த ஆலயம் சென்று ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து மனமுருக வழிபாடு செய்து அவருக்கு உரிய அபிஷேகம் செய்வீர்களால் கும்பராசி சிறப்பான இடத்தை நோக்கி நகரும். பிரச்சனைகள் இல்லாத தொழில், பிரச்சனை இல்லாத வாழ்வு அமையும்.